Perfect. Perfect. Perfect.
இன்னைக்கு நம்ம 3 விதமான பால் யூஸ் பண்ணி Tres Leches Cake எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். கேக்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஆனா இந்த கேக்கை நம்ம பால்ல ஊற வைக்கிறதுனால ரொம்பவே சாஃப்டாகவும் அவ்வளோ மாய்ஸ்சராகவும் டேஸ்ட் அட்டகாசமாகவும் இருக்கும்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு பவுலில் 2 முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் தனியாக எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் பீட்டர் யூஸ் பண்ணி பீட் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம லோ ஸ்பீடில் பீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முட்டை நல்லா கலந்ததும் இந்த டைமில் மீடியம் ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணிக்கோங்க. முட்டை சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கிற பாத்திரம் நல்லா ஈரம் இல்லாமல் க்ளீனாக ட்ரையாக இருக்கணும். ஒரு ட்ராப் கூட மஞ்சள் கரு மிக்ஸ் ஆகாத மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், அழகாக ஒயிட் கலரில் வந்ததும் இந்த மாதிரி. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை ரொம்ப பொடியாக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் கூட போதும். முட்டை கொஞ்சம் கூட கூலிங் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். இப்போ பார்த்தோம்னா இன்னும் நம்ம சரியான கன்சிஸ்டன்சிக்கு ரீச் ஆகலை. இப்போ இன்னும் 2 நிமிஷம் போல் நம்ம பீட் பண்ணுறப்ப சர்க்கரை கரைஞ்சி நல்லா ஒரு ஃப்ளஃபியான ஸ்டிஃப் பீக் கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்கும். இப்போ வேற ஒரு பவுலில் 2 முட்டையோட மஞ்சள் கருவை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ லோ ஸ்பீடில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் 1/4 கப் பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரையை சேர்த்துட்டு இப்போ மீடியம் ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணுறப்ப பார்க்குறதுக்கு அழகாக கலர் சேஞ்ச் ஆகும். நீங்கள் இதை விஸ்க் யூஸ் பண்ணியும் பீட் பண்ணிக்கலாம், ஆனால் கொஞ்சம் அதிகமான டைம் எடுக்கும். லைட் எல்லோ கலரில் வந்ததும் இந்த மாதிரி மடிஞ்சு மடிஞ்சு விழுதில்ல, இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதில் 1/4 கப் பாலும் 1 டீஸ்பூன் வெண்ணிலாவும் சேர்த்து கலந்துட்டு நம்ம இதை ஃப்ளஃபியாக பீட் பண்ணியிருக்கிறதுனால அதிகமாக போட்டு கலந்தோம்னா ஃப்ளஃபியாக இருக்கிறது அப்படியே டவுன் ஆகிடும். இப்போ இதில் 1/2 கப் மைதாவும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர், 1 teaspoon baking பவுடரும் 1/4 டீஸ்பூன் உப்பும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம பேக்கிங் பவுடர் மட்டும்தான் சேர்த்துருக்கோம், பேக்கிங் சோடா சேர்க்கல. இப்போ இதில் நம்ம முட்டையோட வெள்ளை கருவை பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து ஃபஸ்ட்டு பாதி போல் எடுத்து சேர்த்துட்டு ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக கலந்து விட்டுறப்பவே எல்லாமே ஈக்குவலாக ஸ்ப்ரெட் ஆகிடும். நம்ம ரொம்ப போட்டு ஓவர் மிக்ஸ் பண்ணோம்னா இதில் இருக்கிற ஏர் பபிள்ஸ்லாம் போயிடும், கேக் ரொம்ப கெட்டி ஆகிடும். அதுக்காக தான் நம்ம லைட்டாக கலந்துக்கிறோம். இப்போ ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் பேட்டர் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்.
இப்போ நான் அவனில் பேக் பண்ணுறதுக்கு ஒரு பேக்கிங் ட்ரேயில் ஆயில் ப்ரெஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பேட்டர் சேர்த்துட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். அவனை நம்ம 400 டிகிரி ஃபேரன்ஹீட்டில், அதாவது 200 டிகிரி செல்சியஸ்க்கு 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுக்கோங்க. இது பேக் ஆகுறதுக்கு 8லேருந்து 10 நிமிஷம் ஆகும். நான் இன்றைக்கி பேக் பண்ணுறதுக்கு ட்ரே எடுத்திருக்கேன். நீங்கள் பேன்லையும் கேக் பேக் பண்ணிக்கலாம். இதை நல்லா டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதில் இருக்கிற பெரிய பெரிய ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் ஆகும். நான் இன்றைக்கி அவன்லையும் கடாயிலையும் ரெண்டுத்துலேயுமே பேக் பண்ண போகிறேன். அதுக்கு இப்போ கடாயில் பேக் பண்ணுறதுக்கு அதே மாதிரியே பேக்கிங் பேனில் ஆயில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே சைடில் நம்ம கடாயில் ஒரு ஸ்டாண்ட் வச்சு 5 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் இது பேக் ஆகுறதுக்கு 15 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம கேக்கில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு க்ரீம் பீட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு நான் 1 கப் க்ரீம் எடுத்திருக்கேன். இது வீட்டில் செஞ்ச விப் க்ரீம். இதை இப்போ ஃபஸ்ட்டு லோ ஸ்பீடில் பீட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் கூட வாங்கிக்கலாம். எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் அவைலபிளாக இருக்கும். இது கொஞ்சம் ஃப்ளஃபியாக குவான்டிட்டி டபுள் ஆகுறப்ப நம்ம மீடியம் ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவே குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. நல்லா ஃப்ளஃபியாகவும் வந்திருக்குது. இதுக்கும் மேலே நம்ம பீட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு பட்டர் பிரிய ஆரம்பிச்சிடும். இது கன்சிஸ்டன்சியில் பெர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இந்த கேக்கோட ஸ்பெஷலே ஒரு மில்க் சிரப் தான். அந்த மில்க் சிரப் செய்கிறதுக்கு நான் ஒரு பவுலில் 1 கப் கண்டென்ஸ் மில்க் எடுத்துக்கிறேன். அதை சேர்த்துட்டு இதில் க்ரீம் 1/4 கப் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/2 கப் தண்ணி சேர்க்காத நல்லா திக்காக இருக்கிற பால் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டென்ஸ் மில்க்கும் க்ரீமும் நான் வீட்டில் செஞ்சது தான். இந்த கண்டென்ஸ் மில்க்கை நம்ம அப்படியே சாப்பிட்றப்பவே ரொம்ப சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் இந்த கேக்கில் யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நான் வீட்டில் செஞ்சது தான். இப்போ இந்த மில்க் சிரப் நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்குது. கடாயில் வச்சுருந்த கேக் பேக் ஆகிடுச்சு. இப்போ ஏதாவது ஸ்டிக்கில் கத்தி வச்சு செக் பண்ணுறப்ப அதில் ஒட்டாமல் வரணும். இப்போ இது சூடு ஆறினதும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் முட்டை சேர்க்காம கேக் செய்யணும்னு நினச்சா நம்ம ஏற்கனவே எக்லெஸ் கேக் செஞ்சுருக்கோம். அதை ஃபாலோ பண்ணி கேக் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே இந்த ரெசிபியை கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மில்க் சிரப்பை கேக்கில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதை 2 நிமிஷத்தில் கேக் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக இருக்குது. இதை 2 நிமிஷத்தில் நல்லா கேக் அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ அவனில் வச்சுருந்த கேக்கும் பேக் ஆகி ஹீட் ஃபுல்லாக டவுன் ஆனதும் ஒரு ஃபோர்க் இல்லை ஏதாவது ஒரு குச்சி வச்சு அங்கங்கே குத்திக்கணும். அப்போ தான் செஞ்சு வச்சுருக்கிற பால் கேக்கில் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்க்குறப்ப கேக் அப்படியே அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா அவ்வளோ பஞ்சு மாதிரி கேக்கோட டேஸ்ட் அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும் கட் பண்ணுறப்ப.
இப்போ கடாயில் செஞ்ச கேக் பால் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணதும் இது இன்னும் சாஃப்டாக இருக்கணும்னு அப்படியே இன்னமும் கொஞ்சம் மில்க் சிரப்பை சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், கடாயில் செஞ்ச 3 milk cake செஞ்சு முடிச்சிட்டோம். இதில் நம்ம 3 விதமான பால் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப அப்படியே அவ்வளோ க்ரீமியாகவும் டேஸ்ட் சூப்பராகவும் இருக்குது. இப்போ பாருங்கள், கேக் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அடுத்து அவனில் செஞ்ச கேக்கில் நம்ம சேர்த்த பால்லாம் கேக் அப்சர்வ் பண்ணிட்டு நல்லா ஊறி இருக்கு. இப்போ இதில் க்ரீம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டா இதுவும் ரெடி ஆகிடும். இப்போ கேக் மேலே க்ரீம் வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம்னா சூப்பராக முடிஞ்சிடும். நம்ம இந்த கேக்கில் பட்டர், ஆயில் எதுவுமே யூஸ் பண்ணலை. இருந்தாலுமே கேக் ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணதும் கேக் பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோ தாங்க, Tres Leches Cake அட்டகாசமாக செஞ்சிட்டோம். அப்படியே சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கும். செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஃப்ரூட்ஸ் வச்சோம்னா நல்லாயிருக்கும். நான் ஸ்ட்ராபெரி வச்சுக்கிட்டேன். நம்மக்கிட்ட என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதை நம்ம வச்சுக்கலாம். நான் இந்த கேக்கை ட்ரேல செஞ்சதுனால எனக்கு சீக்கிரமாகவே பேக் ஆகிடுச்சு. கேக் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கேக்கை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ தாங்க. இதில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த Tres Leches Cake உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் பிரியங்கா ஹட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.